Hello friends, welcome to my Deen channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா Bajji செய்யலாம் வாங்க. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வாழைக்காலாம் எதுவும் எடுக்கலைங்க. இந்த மாதிரி முட்டைக்கோசு வச்சு தான் இன்றைக்கி Bajji செய்ய போகிறேன். முட்டைக்கோசு ஒரு சின்ன முட்டைக்கோசாக இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொடமிளகாங்க, சிவப்பு கலர் கொடமிளகா, அதையும் சேர்த்துட்டு எல்லாம் நான் கழுவிட்டு தண்ணி வடித்து தாங்க எடுத்து வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை ரெண்டையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சமாக ஓமம் சேர்த்திக்கலாங்க. ஓமம் நான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, இந்த செரிமான சக்தியாக கொடுக்கும். அதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா உள்ளங்கையில் ரெண்டு கையை வச்சு நல்லா ஒரு தேய் தேய்ச்சி விட்டு அப்படியே சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடி, அதை ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்திக்கோங்க. இப்போ இது காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துறேன். நான் பச்சை மிளகாய் எதுவும் சேர்த்துலைங்க. ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்திக்கிறேங்க. இப்போ இது நல்லா கலந்து விடுங்க. இந்த தண்ணி இதுலேருந்தே தண்ணி எதுவும் தெளிக்க வேண்டாம், இதிலே தண்ணி ஓரளவுக்கு இதாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கையில் பிசு பிசுன்னு இருக்குது. இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. எதுக்காக முட்டையை ஊற்றுறோன்னா, அந்த எண்ணெய் இந்த மா மாவோட வெங்காயம் அந்த முட்டைக்கோசு இதெல்லாமே பிரிஞ்சு வராமல் நல்லா பைண்டிங்காக இருக்கும், அதுக்காக தான். முட்டை சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு கடலை மாவு சேர்த்திக்கோங்க. அதாவது பொட்டுக்கடலை மாவும் சேர்த்திக்கலாம், இல்லை கடலை மாவும் சேர்த்திக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனா போதுங்க. அரிசி மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு கடை மாவு பத்தலைன்னா கடலை மாவு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாங்க. நல்லா பிசைஞ்சிடுங்க. தண்ணி எதுவுமே தெளிக்க வேண்டாம், இதே போதுமான அளவாக இருக்கும். தண்ணி தெளிக்காமல் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. பாருங்கள், அந்த முட்டையில் இருக்கிற தண்ணி, வெங்காயம், அந்த முட்டைக்கோசு இருக்கிற தண்ணியே ஒரு போதுமான அளவாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி, அதாவது இப்படி பிடிச்சி போடும்போது நம்மளுக்கு உடையாமையும் இருக்கும், அது கூடவே இந்த மாதிரி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம இன்னொரு பக்கம் அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் வச்சிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப கொல கொலன்னு இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு பக்கம் எண்ணெய் அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் வச்சுட்டேன் ஒரு குட்டி வாணலியில். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ சூடேறின பிறகு இப்போ நம்ம இந்த பஜ்ஜியை போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அள்ளி நீங்கள் போண்டா மாதிரியும் போடலாம், இல்லை பக்கோடா மாதிரியும் போடலாம். நான் வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக Bajji மாதிரி தாங்க போடுறேன்.
எனக்கு வந்து இந்த எண்ணெய்க்கு மூணு தான் அங்கே போட முடிஞ்சிச்சு. அதனால் உங்களுக்கு எண்ணெய் எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கலாங்க. இது ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அனல் அதிகமாக இருந்துச்சுன்னா கருகி போன மாதிரி இருக்கும். மேலாக்கெல்லாம் கருகுன மாதிரி உள்ளக்குள்ளே மாவு மாவாக இருக்கும். பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக திருப்பி விடுங்க. திருப்பிட்டு இது ஒரு நிமிஷம் போல் நல்லா வெந்து வரட்டுங்க. பார்க்கலாம். சூப்பராக டக்குன்னு ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு தரலாம். இப்போ இஃப்தார் ஸ்பெஷலு, இஃப்தார் ஸ்பெஷலாகவும் நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. டக்குன்னு வீட்டில் வந்து வாழைக்காய் எதுவும் இல்லையா, டக்குன்னு ஈஸியாக இந்த முட்டைக்கோசு வெங்காயம் இருந்தால் டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். அருமையான பஜ்ஜிங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கலர் மாறின பிறகு எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதே மாதிரி மறுபடியும் நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி சுட சுட சர்வ் பண்ணியாச்சு. இது கூட நல்லா ஒரு டீயோ காஃபியோ வச்சு பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இப்போ இஃப்தார் ஸ்பெஷலாகவும் நீங்கள் நோம்பு கஞ்சி கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. ஒரு தடவை மட்டும் நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த Bajji, அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இன்றைக்கி நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை தான் நான் செஞ்சுருக்கேன் பிள்ளைங்களுக்கு. சுட சுட டீ கூட இந்த மாதிரி Bajji போட்டு கொடுத்தோம்னா சும்மா விரும்பி அருமையாக சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.